வணக்கம். நாம் இன்னைக்கு பேச போகிற புத்தகம் எழுத்தாளர் சரவணன்சந்திரன் அவர்கள் எழுதின சுபிட்சமுருகன் அப்படின்ற நாவலை பற்றி தான். இந்த நாவல் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு கதை சொல்லி தன்னுடைய கதையை வந்து நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே வர்றார். ஒரு இளைஞன், ஒரு துடிப்பான ஒரு இளைஞன். அந்த இளைஞனுக்கு ஒரு காதலி உண்டு. காதலில் மூழ்கி காமத்தில் திளைத்துன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கை நல்லாவே போயிட்டுருக்கு. இப்போ அந்த காதலியோடு இவனுக்கு திருமணம் நிச்சயமாயிருக்கு. அந்த சமயத்தில் ஒரு சபிக்கப்பட்ட ஒரு பூமிக்கு ஒரு வலுக்கட்டாயமாக போக வேண்டிய சூழல் ஒன்று அவனுக்கு ஏற்படுது. அந்த நிலத்துக்கு போன பிறகு அவனுடைய வாழ்க்கையில் காமம் என்பது இல்லாமல் போயிடுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டு போச்சு. உடனுடைய வெம்மை கூடலை, அந்த காமத்திற்கான வழிகளும் கிடையாது. அவன் ரொம்ப பயந்து போகிறான். அப்போது அந்த பயத்தை போக்குறதுக்காக, தன்னை நிரூபிக்கிறதுக்காகவோ எதுவாகவோ ஒன்றாகவோ அவன் என்ன பண்ணுறான்னா, பல பெண்களை பார்த்து அவன் வந்து என்ன பண்ணுறான், அந்த பெண்களின் வழியாக ஒரு இன்பத்தை அடைய முடியுமா அப்படின்ற மாதிரி உரசுதல், அந்த பொண்ணை வந்து தூரத்திலே பார்த்து சலனப்படுதல் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணுறான். ஆனால் அத்தனை விஷயங்களும் பெரும் பாவமாக அவனுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாவத்துலேருந்து அவன் மீண்டு வந்தானா அவனுடைய நிலைமை சரியாச்சா அப்படின்றத சொல்கிறது ஒரு விதமாக போயிட்டு இருந்தாலும், இந்த கதையினுடைய முடிவு அப்படின்றது நம்முடைய புலன்களுக்கே புலப்படாத ஒரு இறை நம்பிக்கை சார்ந்த, உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்ததுன்னா, திருவண்ணாமலை போகிறோம், கிரிவலம் போகிறோம், இந்த சித்தர்களை வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியாகவோ, இல்லை கொல்லிமலை போகும்போது நமக்கே தெரியாமல் நம்முடைய ஆள் மயக்கக்கூடிய சூழல் உருவாயிடும் அப்படின்ற மாதிரியான அமானுஷ்யங்களோ, இல்லை பழனிமலை முருகனுடைய அந்த கோயில்களுடைய ரகசியங்கள் அப்படின்ற வழியாகவோ ஏதோ ஒரு இறை தேடல் எல்லாருக்குமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னுடைய புரிதலின் அடிப்படையில் தான் இதை நான் பேசிகிட்டு இருக்கேன். இறைவனை அடையிறது அப்படின்றது சாதாரணமான விஷயம் அப்படின்றது கிடையாது. அதற்கு பல நிலைகள் இருக்குது. நம்முடைய மனசை பண்படுத்தக்கூடிய நிலைகள் இருக்குது, நம்முடைய பாவங்களை வந்து தீர்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த கதையினுடைய முடிவு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. அந்த கதையினுடைய பாதி வரையிலையும் தன்னுடைய காதலியோடு அவன் சல்லாபத்தில் இருந்த நாட்களை நினச்சி பார்க்குற மாதிரி, சல்லாபத்தில் இருந்த தருணங்கள், அந்த ஒரு அனுபவங்களை வந்து நம்மளோட பகிர்ந்துக்கிற மாதிரி இந்த கதை வந்து போயிட்டு இருந்தாலும், அடுத்த பாதிக்கு மேலே முழுக்கவே நம்மளை வந்து வேறு ஒரு கோணத்தை திசை திருப்பக்கூடிய அந்த வல்லமையை இவருடைய எழுத்துக்கள் வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கு. இவருடைய முன்னாடி கதைகளான ரோலக்ஸ் வாட்ச் ஆகட்டும், இல்லை ரே விஜயலட்சுமி அவங்க பேசின லகுடு அப்படின்ற நாவல் ஆகட்டும், இந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரம் வந்து இதே மாதிரி தான் கதை சொல்லி பாணியில் தான் ஆரம்பிக்கும். ஆனால் வந்துட்டு எந்த ஒரு ஒரு உறுத்தலோ ஒரு மனசாட்சியோ இல்லை தப்பு தவறுன்றத முடிவு பண்ணக்கூடிய நிலைமையிலையோ இல்லாமல் ஏதோ ஒரு முன்னேற்றத்தை நோக்கி அவங்க போகிற மாதிரியான கதையினுடைய அமைப்பானது இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் முற்றிலும் வேறாக தான் அந்த கதையை நான் வந்து பார்க்குறேன். அப்போ ஒரு எண்டு வந்து ஆன்மீகத்தை நோக்கி இருக்குது, இன்னொருடைய ஆரம்பம் அப்படின்றது வந்து காம களியாட்டங்களில் இருக்குதுன்னா, இதை ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணுறதுக்கான ஒரு கோடு வேணும் இல்லையா? இந்த லிங்கை வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு கதை வழியாக ஒரு மர்மங்கள் அமானுஷ்யங்கள் இந்த கதை வழியாக நமக்கு சொல்லியிருக்காரு எழுத்தாளர் சரவணன்சந்திரன் அவர்கள். அப்போ இந்த கதை எங்கிருந்து தொடங்குது? ஒரு குடும்பத்தினுடைய ஆணிவராக ஒரு மனிதர் இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு தங்கை உண்டு. ஒரே ஒரு தங்கை மட்டும்தான். அம்மா அப்பா இறந்து போயிடுறாங்க. அந்த தங்கையை வந்து அப்படி வந்து அவ்வளோ கண்ணுக்கு கண்ணாக பார்த்து வளர்த்துட்டு இருக்காரு. அவர் பண்ணக்கூடிய வேலை அப்படின்றது கமிஷன் வியாபாரம் தான். வியாபாரத்தில் வந்துட்டு குடுக்கல் வாங்கல இதை முடிச்சு கொடுத்து ஒரு கமிஷன் மாதிரி வாங்கிக்குவார். ரொம்ப கரரான பேர் வழி. அந்த பேர் வழி வந்து ஒரு அதிகப்படியாக ரெண்டு வார்த்தை கூட பேச மாட்டார். சொல்லி வச்ச மாதிரி ஆண் ரெண்டு பெண் ரெண்டுன்னு சொல்லிட்டு 2 4 குழந்தைகள் அவருக்கு இருக்குது. தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்கும் பொழுதும் கூட அப்படியாக தான் அவங்களுக்கும் அப்படி இருக்குது. அப்படி இருந்தவொடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரிதான், நான் என்னுடைய மகன்களை வந்து என் தங்கச்சி வீட்டிலேருந்து பொண்ணாக எடுப்பேன், என்னுடைய பொண்ணுங்களை வந்து என் தங்கச்சி வீட்டிலாம் கொடுப்பேன்னு ஒரு பிடிவாதம் ஒன்று வந்துடுது. அது சின்ன வயசுலேயே அது வந்து வந்துடுது. ஆனால் நாள் போக போக அந்த தங்கையினுடைய ஒரு மூத்த பெண் பிள்ளையை பார்க்கும்போது மட்டும் இவருக்கு வந்து ரொம்ப பிடிக்காமையே போயிடும். வளர வளர அந்த பொண்ணை விட்டு இவர் என்ன பண்ணுறாரு, விலகி விலகி போவார். கடைசி என்ன சொல்லுவாருன்னா, என்னுடைய பையனுக்கு வந்து நான் கட்டுறதா இல்லை அப்படின்னு சொல்லுவார். ஆனால் கையை மீறி போயிடும். ஏன்னா அந்த ஆண் அவருடைய பிள்ளை வந்து இந்த பெண்ணை வந்து விரும்ப ஆரம்பிச்சிடுவார். ஒரு பெரு விருப்பம் ஒன்று இருக்கும். அப்படி வந்து ஆசைப்படுவார், அந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்ற மாதிரி. அந்த பொண்ணு வந்து அப்படியே மஞ்சள் முகமாக இருப்பாள். எப்பயுமே மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டே இருப்பாள். இதுதான் அவளா இல்லை அதுதான் மஞ்சளா அப்படின்னு தெரியாத மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, யாராவது அம்மன் கூட குடும்பம் நடத்த முடியுமா அப்படின்னு கேள்வி வர அளவுக்கு அவள் வந்து இருப்பாள். ரொம்ப ஒரு ஒழுக்கமான பெண்ணை தான் இருந்துட்டு இருப்பாள். ஆனால் ஊரினுடைய அத்தனை கண்களும் அவளுடைய உடல் மேலே தான் இருக்கும். அப்படியான ஒரு உடல்வாக நாம் கற்பனை பண்ணிக்கலாம். அப்போ அப்படியான பொண்ணு இருக்கிறப்ப இவருக்கு என்ன பண்ணுவாருன்னா, அந்த பொண்ணை வந்து பக்கத்துலேயே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பார். இதுக்கு வந்து எந்த காரணமும் சொல்லாமல் தடாலடியாக என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய மகனுக்கு வந்து அசல்லேருந்து பெண் எடுப்பார். இது வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அப்போ அவர் பிள்ளை என்ன செய்வாருன்னா, இவர் எதிர்த்து பேசுறது யாருக்குமே பிடிக்காது. எதிர்த்து அந்த காலத்துலாம் பேச மாட்டாங்க இல்லையா அந்த அளவுக்கு. அதனால் நிலைப்படியை பிடிச்சிக்கிட்டு அந்த கல்யாண நாளுக்கு முதல்ல வந்து கதறி அழுவார், வேண்டாம் இந்த கல்யாணம் அப்படின்ற மாதிரி. ஆனாலும் கூட திருமணம் ஆன பிறகும் கூட எப்பொழுதுமே அந்த பெண்ணை வந்து காதல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். இந்த கதை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இதை வந்து அந்த தாத்தாவால் வந்து பொறுத்துக்க முடியாது. அதாவது நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, அந்த மாமனிதரால் பொறுத்துக்க முடியாது. அதனால் அவர் என்ன செய்கிறாருன்னா, சில விஷ வார்த்தைகள் வந்து மகன்கிட்ட வந்து சொல்கிறார். அக்கறை யாராக இருந்தாலும் அவளோட படுக்கணும் போல ஆசையாக இருக்கும். தூக்கி வளர்த்த நான் மட்டும் மிச்சமா அப்படின்ற கேள்வியில் மாமா விழுந்துடுவார். அப்போ அந்த பொண்ணை வந்து காதலிக்கிறோம் அப்படின்றலாம் தாண்டி அந்த பொண்ணை வேவு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவருடைய மனநிலை வந்து முற்றாக மாறிவிடுகின்றது. அவருடைய அந்த ஒற்றை சொல் தாங்காமல் அவள் எரிந்து விடுகின்றாள் அப்படின்ற மாதிரி இந்த கதையினுடைய தொடக்கம் இருக்குது. அதன் பிறகு அவள் ராஜநாகமாக அவதாரம் எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும், அந்த குடும்பத்து உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும், அத்தனை ஆண்களுக்கும் எப்படியான ஒரு துர்மரணங்களை கொடுத்துட்ருக்கா அப்படின்றதெல்லாம் படிக்கும் பொழுது அந்த தாத்தாவுடைய மனைவிக்கு வந்து அவர் மீதான எப்படியான வெறுப்பு இருக்குன்ற சுட்டி காட்டுற இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா. தாத்தா இறந்துடுவார், அவருக்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூட இந்த மாதிரி விட மாட்டாங்க. ஏன்னா அத்தனை வலிகளையும் அந்த மனுஷன் தாங்கிக்கிட்டு வாழ்வாங்க.
கடைசியில் சொல்லக்கூடிய வார்த்தை, அவர் என்னதான் தப்பு பண்ணாலும் ஒரு நாளும் தப்புக்காக மன்னிப்பு கேட்டது கிடையாது. அது இந்த கதை சொல்லிக்கிட்டு அந்த கதையை சொல்கிறாங்க. நம்மளுடைய கதை சொல்லி ஆரம்பத்தில் இருக்கா இல்லையா, அந்த கதை சொல்லிக்கு தான் அந்த அத்தை முறை வேணும், அந்த கதை சொல்லிக்கு தான் ஒரு மாமா முறை வேணும். அப்போ அந்த மாமாவுக்கு வந்துட்டு மாமாவுக்கு மட்டும்தான் மனசில் இடத்த கொடுத்தா அப்படி ஒரு பதிவிரதையை வந்து அப்படி சொல்லலாமா அப்படின்ற மாதிரி தான் அந்த கதையினுடைய போக்கு இருக்குது. ஒரு ஆணியினுடைய ஒரு திமிரான மனோபாவம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சாபமாக அந்த குடும்பத்தை எப்படி சுற்றி சுற்றி சீரழிக்குது அப்படின்ற மாதிரி நாம் படிக்கட்டுனா ஒரு கதை தான் நினச்சிட்ருக்கோம். ஆனால் இந்த கதை சொல்லி சந்திக்கக்கூடிய மனிதர்கள் அத்தனை பேருமே இப்படியான ஏதோ ஒரு மூதாதைகள் செய்த பாவமோ இல்லை இவங்க பண்ண பாவத்தினாலேயோ அலைவுறக்கூடிய மனிதர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் விமோசனம் உண்டா அப்படின்றது வந்து மிகப்பெரிய கேள்வி. அதுவும் முக்கியமாக பெண்களுக்கு துரோகம் பண்ணக்கூடியவர்களாகட்டும், இல்லை பெண்களினுடைய பதிவிரத தன்மையை சோதிக்கக்கூடிய விதமாக தூக்கி போட்ட மாதிரி கேட்கக்கூடிய கேள்விகளாகட்டும், இப்படியான கேள்விகள் வழியாக அவர்கள் பாவத்தை சுமந்து கொண்டு திரிகின்றார்கள் அப்படின்ற மாதிரி அந்த கதையை வந்து அவ்வளோ அழகாக வந்து கொண்டு போகிறாரு. சந்திக்கக்கூடிய மனிதர்களெல்லாம் ஏறத்தாழ அப்படி தான் இருந்துகிட்ருக்காங்க. அந்த விமோசனத்தை தேடி அலைஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அவர்களுக்கான பாவ மன்னிப்பு பாதிக்கப்பட்டவர்களால் ஒரு பொழுதும் வழங்கப்படுவதில்லை அப்படின்றதான் நிஜம். அப்போ இந்த குடும்பத்து வாரிசு வந்து அந்த ஒரு பாவப்பழியிலேருந்து மீண்டு வந்தானா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி ஒன்று. ஏன்னா இந்த வம்ச வழியில் இருக்கக்கூடிய ஒழுக்கமான பையன் இவன் தான். ஆனால் இவனே ஒரு பெண்களை பார்க்கும் பொழுதெல்லாம் தப்பான செய்கை பண்ணக்கூடியனா மாறான் அப்படின்றது யாராலையுமே நம்ப முடியாதது. அது அவனாலேயே நம்ப முடியல. அப்போ எங்கேருந்து தொடங்கக்கூடிய தொடக்கமானது அந்த வாரிசுகளை எப்படியெல்லாம் பாதிக்குது அப்படின்ற மாதிரி அந்த கதையினுடைய போக்கு வந்து கொண்டு போயிருக்கு. கோவில்களில் எல்லா கடவுளுக்குமே வந்து தூங்குறதுக்கு முன்னாடி கணக்கு வழக்கெல்லாம் வாசிப்பாங்க. இன்னைக்கு என்ன செலவாச்சு, இன்னைக்கு என்ன வருமானம் அப்படின்ற மாதிரி மிச்சம் என்ன அப்படின்ற எல்லா விஷயங்களையும் கடவுள் படுக்கிறதுக்கு முன்னாடி அதை வாசிப்பாங்க. அடுத்த நாள் கடவுள் எழுந்திருக்கும் போது அதுக்கான கணக்கை தீர்ப்பார் அப்படின்ற மாதிரி தான் இந்த கதையினுடைய ஒரு முடிவானது இருக்குது. நம்ம சில மனிதர்களை பார்க்கும் பொழுது பித்துக்குழி மாதிரி ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையோடு இருப்பாங்க. ஆனால் அவர்களிடம் இருக்கக்கூடிய சக்தி அப்படின்றது அபரிமிதமானது. அப்போ இந்த ஒரு துடிப்பான இளைஞன் அவனுக்கும் இப்படியான ஒரு சித்தர்களுக்குமான தொடர்பு என்ன அப்படின்றது வந்து இந்த கதையினுடைய போக்கில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அப்போ இவன் வந்து எதுவாக இவன் இருக்கிறான், இவன் பார்க்கக்கூடியது இது, இவன் கேட்க விரும்புவது எது, இவனுடைய விமோசனம் அப்படின்றது என்ன அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு ஆன்ம தேடலை, ஒரு ஆத்மார்த்தமான ஒரு முயற்சியை எப்படியெல்லாம் மெனக்கிட்டிருக்கார் அப்படின்றத வந்து நம்ம இந்த கதைகளை வந்து படிக்கும்போதே நமக்கு தெரியுது. அப்படி ஒரு மெனக்கெடலோட சரவணன்சந்திரன் அவர்கள் இந்த புத்தகத்தை வந்து கொடுத்துருக்காரு. அதே போல் நிறங்களை வந்து ஒரு குறியீடாக பயன்படுத்தியிருக்காரு. பச்சை நிறம், ஊதா நிற கண்கள், மஞ்சள் அப்படின்னு சொல்லி இந்த நிறங்களுடைய வகைமையின் கீழாக அடையாளப்படுத்திட்டு இருக்காரு. அப்போ அமானுஷ்யமான நிகழ்வுகள் அப்படின்றதாகட்டும், இல்லை ஆன்மீக தேடலாகட்டும், நமக்கு வந்து ஒரு தோற்ற மயக்கத்தை வந்து கொடுக்குது. இது கனவா நினைவா மயக்கத்தில் இருக்கமா அப்படின்ற மாதிரியான இந்த கதையை படிக்கும்பொழுது நமக்கே ஒரு தோற்ற மயக்கம் ஏற்படுறதுன்னு தவிர்க்க முடியறதில்ல. இந்த கதைக்கு ஜெயமோகன் அவர்கள் முன்னுரை எழுதியிருக்காரு. இப்போ என்னுரையில் இந்த கதையை எழுதணும் எழுதணும் நான் சொல்லிட்டு இருந்தாலும் அதுக்கான ஒரு தூண்டுகோல் அப்படின்றது வந்து இல்லாமல் தான் இருந்துச்சு. அது ஒரு நாள் எனக்கு கிடைச்சிது. அது ஒரு பெரிய வரமாக தான் நான் பார்க்குறேன். 9 பகல்கள் 10 இரவுகள் செலவு பண்ணி இந்த கதையை நான் எழுதி முடித்தேன். அந்த கதையை எழுதி முடிக்கும் போது எனக்கான ஒரு அமானுஷமான நிகழ்வு ஒன்று நிகழ்ந்தது. அது ஆச்சரியமான விஷயம் அப்படின்றத பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாத சில கோயில்களுக்கு நம்ம வேண்டுதல் வச்சுட்டு போகும்பொழுது ஒரு அசரீரி மாதிரி ஒரு வாக்கு கேட்கும். அதாவது நம்ம உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்போம், நம்முடைய வேண்டுதலை வச்சுட்டு இருப்போம், நடக்குமா நடக்காதா அப்படின்றது வந்து நம்ம சுற்றி இருக்கவங்க வந்து பேசிக்கிட்டே போவாங்க. இது பண்ணால் சரியாக போடும் அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிக்குவாங்க. ஆனால் அது ஒரு அசரீரி வாக்காக நமக்கு பலன் அளிக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான விஷயங்கள் வந்து இந்த கதையின் வழியாக பேசியிருக்கு. இதுவே நீங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு வேற ஒரு பரிமாணங்கள் கண்டிப்பாக தோன்றதுக்கான வாய்ப்புகளை வந்து எழுத்தாளர் இந்த இடத்துல கொடுத்துருக்காரு. மறுபடியும் ஒரு நல்ல புத்தகத்தோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.